ஏல அக்கங்கட்டக்குவோ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, அதாவது நம்ம தம்பி KPY bala தம்பிக்கு ஒரு வணக்கத்தையும் ஹேட்ஸ்அப் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு புயல் வந்துச்சு இல்லையா, இப்போ எக்ஸாம் புயலாக ஏதோ ஒரு புயல் வந்துச்சே, அந்த புயலுக்கு தம்பி பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் அந்த புயலால் பாதிப்படைஞ்ச மக்களை சந்தித்து அவங்கக்கிட்டே நேரடியாக போய் அவங்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சுருக்காரு. அது போக ஒவ்வொருத்தருக்கும் 5000 ரூபா கொடுத்துருக்காருல. அவரோட சொந்த உழைப்பால் வந்த பணம், யாருக்கிட்டையும் கை நீட்டி 5 பைசா கூட அவர் வாங்கலை. ஒரு உதவி பண்ணணும் மக்களுக்கு, எனக்கு அதை அவ்வளோ கொடுங்க கூட யார்ட்டையும் கேட்கல. அவர் கஷ்டப்பட்டு நடித்து உழைச்சி அந்த விஜய் டிவிலையும் நிறைய ப்ரோமோ அந்த இதெல்லாம் வீடியோலாம் பண்ணுறாரு. அதுலேயும் கஷ்டப்பட்டு கிடைச்ச ரூபாயை வச்சு மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவி. அவரெல்லாம் வந்து நல்லா இருப்பார்ல, நல்லா இருப்பார். அவரை யாராலையும் கெடுக்க முடியாது. ஆனால் அவர் கொடுத்துருக்காருல அந்த KPY bala தம்பி, அவர் கொடுத்ததுக்கு நிறைய கமெண்ட் போட்டிருக்காங்க. பாலா நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் குடிக்கிங்கல்ல, இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்து நீங்கள் போடுறீங்க? வீடியோ எடுத்து போட்டால் தான் தெரியுமா? வீடியோ எடுத்து போடாமல் இருக்கலாமே, ஏன் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஐயா, முதல்ல ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறதுக்கு மனம் இருக்கணும். கொடுக்க மனசு இருந்தாலே போதும், என்ன வேணாலும் கலத்தி கொடுப்பாங்க. சரியா? அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர். நிறைய பேருங்க கையில் பணம் ஏகப்பட்ட கோடி கோடியாக வச்சுருக்காங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு பைசா நயா பைசா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மனுஷன் தான் உழைக்கிற ரூபாயை பூரா மக்களுக்கு ஆம்புலன்ஸும் ஆட்டோவும் துப்புரவு பணியாளர் இருக்குது, சாப்பாடு அது இது வீடு எல்லாம் அவரோட சொந்த உழைப்பில் கெட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கார். மனுஷன் பணத்தை பணம்னு பார்க்காம நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறீங்களா, அந்த பணத்தை சேர்த்து வைக்க வேண்டியதானே, நாளைக்கு உங்களுக்கு குடும்பம் குட்டி இருக்கலாம், நாளைக்கு கல்யாணம் முடிய போது என்ன செய்யணும்னு கேட்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அவர் சொல்கிறத நானும் சொல்கிறேன். அதாவது பணத்தை சேர்த்து வைக்கலாங்க, நாளைக்கு நம்ம செத்து போயிட்டோன்னு வச்சுக்கோங்க. செத்து போயிட்டா ஒரு 4 பேராவது ஐயையோ செத்து போயிட்டானா ரைட் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. செத்து போயிட்டா இவர் செஞ்ச உதவி 400 4000 4 லட்சம் 40 லட்சம் பேருக்கு தெரியும் இவர் பண்ணுற உதவி. இவர் நாளை பின்ன ஒரு ஒரு நல்லது கெட்டது நடந்தால் கூட ஐயோ பாவம் எப்படி மனுஷன் தெரியுமா, எத்தனை பேருக்கு எப்படிலாம் ஓடி ஓடி இறங்கி இறங்கி செஞ்ச மனுஷன் கையில் ஒத்த ரூபா அவருக்குன்னு எடுத்து வைக்காம மக்களுக்குன்னு சேர்த்து வச்ச ரூபாய் பூரா கொடுத்து உதவி பண்ண மனுஷன் போயிட்டாரே, நமக்கு யார் உதவுவா அப்படின்னு சொல்லி மக்கள் நினச்சி அழணும். அதுதான் உண்மையாக நீ செஞ்ச உண்மையான ஒரு உதவி. சரியா? அதனால் தம்பி KPY bala தம்பி, நீங்கள் 100 ஆண்டு வாழுவீங்க தம்பி. நீங்கள் இன்னும் நிறைய நல்லது செய்யணும். மக்களுக்காக நீங்கள் உழைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அது ரொம்ப பெருமைப்படுற விஷயம். என் கையிலலாம் ரூபா இருந்தால் நானே மக்களுக்கு செய்வேன். நானும் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கேன் நண்பர்களே. என்கிட்ட ஒரு ரூபா கிடையாது. மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மனிதர், இவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் எத்தனை வருஷமாக எத்தனை குழந்தைகளை படிக்க வச்சுட்டு எத்தனையோ பேருக்கு டிராக்டர் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ணனும் வேறு லெவலில் பட்டையை கிளப்பி போய்கிட்டு இருக்கார். ragava lawrence master அவங்களும் வந்து நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மேடையில் வந்து லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட ஒரு கேள்வி, இவர் லாரன்ஸ் மாஸ்டர் வந்து பாலா தம்பிகிட்ட கேட்காரு, KPY பாலாட்ட, பாலா தம்பி உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது சொல்லுங்கள் நான் செய்கிறேன்னொடனே பாலா தம்பி சொல்கிறாங்க, அண்ணே எனக்கு வந்து ஹீரோவாக ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குண்ணே அப்படின்னு நம்ம பாலா தம்பி நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட சொல்கிறாரு. ஹீரோவாக ஆகணுமா, எதுக்குனால தம்பி நீங்கள் ஆகணும்னு சொல்கிறீங்கன்னு உடனே, சார் ஹீரோ ஆனால் தான் சம்பளம் நிறைய கொடுப்பாங்க, எங்கள் மக்கள் கஷ்டப்படுறாங்க, எங்கள் மக்களுக்கு என்னால் நிறைய உதவி செய்ய முடியும் அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லார்ல, அங்கே நிற்கார்ல நம்ம KPY bala தம்பி. அதனால் அவரோட அந்த சேவையை வந்து எல்லோரும் பாராட்டணும், அவரை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் நீண்ட ஆயுளோடு நல்லா இருக்கணும்ல. எப்படி நம்ம கேப்டன் அவர்கள் எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டு உதவி செஞ்சுட்டு போனாங்களோ அவரை இன்னும் மறக்காமல் நம்ம மக்கள் மனசில் நினச்சிட்டு அவர் இடத்துக்கு டெய்லி கோயிலில் போய் கும்பிட்ட மாதிரி கும்பிட்டு அவ்வளோ கூட்டம் இருக்கோ, அதே மாதிரி இவர் மனசுக்கு நல்லா இருப்பார். மேலும் மேலும் நீங்கள் செல்வாக்கு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச மனதார நான் வாழ்த்துறேன் KPY bala தம்பி. நன்றி, வணக்கம் நண்பர்களே.